ஹே ஹாய், வணக்கம். ஸோ ஃபஸ்ட்டு டே இன்னைக்கு டே 1, மார்ச் 1 இல்லையா? ஸோ இன்னையிலேருந்து நம்ம வந்து 100 நாள் டெய்லி 70 கேள்வி வந்து தமிழ் படிக்க போகிறோம். டோட்டலாக வந்து 7000 கொஸ்டின். சிறுதுளி பெருவெள்ளம் அப்படின்னு சொல்லுவாங்க. பார்க்குறதுக்கு வந்து தினம் வெறும் 70 கேள்விகள் அப்படின்னு சின்னதாக தெரிஞ்சால் கூட அந்த 70 கேள்வியை நீங்கள் சரிவர படிச்சுட்டு வரும்போது அது வந்து கிட்டத்தட்ட 7000 கேள்விகளாக மாறி நிற்கும். அது வெறுமனே 7000 கேள்விகளாக இல்லாமல் அது சார்ந்து மேலும் நீங்கள் அந்தந்த பர்டிகுலர் டாப்பிக்கில் எக்ஸ்ட்ராவாக இன்னும் கொஞ்சம் எல்லாம் படிச்சிக்கும் போது அது 10,000 கேள்விகளாகவும் 15,000 கேள்விகளாகவும் மாற்றி வச்சுக்கிறது உங்களோட பொறுப்பு. ஸோ இன்றைக்கி வந்து ஆரம்பிப்போம். ஸோ சிறப்பாக வந்து தினமும் காலையில் 6 மணிக்கு 70 தமிழ் கேள்விகள் நம்ம படிப்போம். ஸோ that 100 கேள்விகள் வந்து தமிழ்லேருந்து கேட்குறாங்க. Group 4 and group 2 2A prelims எக்ஸாமில் 100 கேள்விகள் இருக்குது. அது வந்து மெல்ல மெல்ல தினசரி நம்ம படிச்சுட்டு வரும்போது அந்த பரீட்சையை ஃபேஸ் பண்ணும்போது ரொம்ப சுலபமாக நம்மளால் வந்து நிறைய கேள்விகளை சரிவர எடுக்க முடியும். ஸோ ஃபஸ்ட்டு யூனிட்லேருந்து ஆரம்பிப்போம். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தமிழ் சிலபஸில் வந்து ஃபஸ்ட் யூனிட் வந்து இலக்கணம், அதுக்கு அடுத்த யூனிட் வந்து சொல்லகராதி. இதுலேருந்து 15 கேள்விகள், முதல்ல 25, அதுக்கு அடுத்து 15 கேள்விகள். மூன்றாவது யூனிட் வந்து எழுதும் திறன், நாலாவது யூனிட் வந்து கலை சொற்கள், அஞ்சாவது யூனிட்டில் வாசித்தல், பொருள் புரிந்து கொள்ளும் திறன், இதிலிருந்து 15 கேள்விகள். அடுத்து எளிய மொழிபெயர்ப்பு, இதில் வந்து 5 கேள்வி. அதுக்கு அடுத்து இதில் இலக்கியம், தமிழறிஞர்கள், தமிழ் தொண்டு, இதிலிருந்து 15 கேள்வி. இதான் 7 யூனிட். இதில் நம்ம டெய்லி ஒரு ஒரு யூனிட்லேருந்து பார்க்க போகிறோம். ஸோ இப்போ இன்றைக்கி டே 1ல் ஃபஸ்ட்டு யூனிட்டில் நம்ம என்ன டாபிக் எடுத்துக்கிறோமோ அதோட தலைப்பு இங்கே இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு பிரித்தெழுதுகளில் வன்பார்க்கண் அப்படின்னா எப்படி பிரித்து எழுதுகிறோம்? வன்பால் கூட்டல் கண். அன்பகத்து இல்லா அப்படின்னா அன்பு கூட்டல் அகத்து கூட்டல் இல்லா அப்படின்னு நம்ம வந்து பிரித்து எழுதுகிறோம். ஸோ அடுத்ததில் அன்பகத்து இல்லா, அன்பு கூட்டல் அகத்து கூட்டல் இல்லா அப்படின்னு பிரிக்கிறோம். அதே போல் நாற்றிசை 4 கூட்டல் திசை, ஆற்றுணா 6 கூட்டல் உணா, புறநானூறு புறம் கூட்டல் 4 கூட்டல் 100, நான்மணி மாலை 4 கூட்டல் மணி மாலை. அதுக்கு அடுத்ததில் செவ்விதழ் செம்மை கூட்டல் இதழ், உடற்குண்டாம் உடல் கூட்டல் உண்டாம், உடல் கூட்டல் கூ கூட்டல் உண்டாம், நின்னடி நில் கூட்டல் அடி, கசடர கசடு கூட்டல் அற. அதுக்கு அடுத்த யூனிட்ல எதிர்ச்சொல்லை எடுத்து எழுதுதல். எதிர்ச்சொல்லை எடுத்து எழுதுதல்ல மிசை பள்ளம், நண்பு பகை, ஆர்வம் வெறுப்பு, மடவார் ஆடவர், மறுமை இம்மை, வன்சொல் இன்சொல், அல்லவை நல்லவை, தன்மை முன்னிலை.
அதே போல் அடுத்தது வந்து துன்னலர் நண்பர் கடையர் உயர்ந்தவர். மூணாவது யூனிட்ல சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் அமைத்தல். ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட் வந்து சிந்தனை கொள் அறிவியல் என்னும் தொடரில் சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் அமைக்க. விடை என்ன? அறிவியல் சிந்தனை கொள். அதே போல் அடுத்ததில் வந்து சொல் தெளிந்து ஐயம். இதை ஒழுங்குபடுத்தி எழுதணும்னா ஐயம் தெளிந்து சொல். மூன்றாவது கேள் ஏன் என்று. இந்த சொற்களை ஒழுங்குபடுத்தி எழுதணும்னா ஏன் என்று கேள். வெல்லும் என்றும் அறிவியலே. இதை ஒழுங்குபடுத்தி எழுதும் போது என்றும் அறிவியலே வெல்லும். அதுக்கடுத்ததுல முளையிலே விளையும் தெரியும் பயிர். இதை சரி செஞ்சு எழுதும் போது விளையும் பயிர் முளையிலேயே தெரியும். ஆக்குவோம் இல்லாமல் கல்லாமையை, கல்லாமையை இல்லாமல் ஆக்குவோம். ஆக்கம் அதர்வினாய் செல்லும் ஊக்கம் அசைவிலா உடையான் உலை. திருக்குறளோட சொற்கள் மாறி இருக்கு. இதை சரி செஞ்சு எழுதணும்னா ஆக்கம் அதர்வினாய் செல்லும் அசைவிலா ஊக்கம் உடையான் உலை. அதுக்கு அடுத்த குறளில் ஏகலை கலையை அம்பு விடும் தமிழ் என்றது. சொற்களை ஒழுங்குபடுத்தி எழுதும்போது அம்பு விடும் கலையை ஏகலை என்றது தமிழ். அதுக்கு அடுத்ததுல கழுத்து பிறக்கும் இடம் உயிரெழுத்து ஆகும். இதை சரி செஞ்சு எழுதும்போது உயிரெழுத்து பிறக்கும் இடம் கழுத்து ஆகும். அதுக்கு அடுத்த கேள்வியில் வென்றதை பரணி பகைவரை ஆகும் பாடும் இலக்கியம். இப்போ பகைவரை வென்றதை பாடும் இலக்கியம் பரணி ஆகும். சரி, அதுக்கு அடுத்த நாலாவது சாப்டர்ல இருந்து ஒரு 10 கேள்வி பார்க்கலாம். கலை சொற்கள். அப்போ கிளினிக் அப்படின்னா மருத்துவமனை, பிளட் குரூப் அப்படின்ட்டுனா குருதி பிரிவு, ஃபார்மசிஸ்ட் அப்படின்னா மருந்தாளர், மருந்தாளுநர், ஃபார்மசிஸ்ட். அதுக்கடுத்து எக்ஸ்ரே அப்படின்னா ஊடுகதிர், டைஃபாய்டு அப்படின்னா குடல் காய்ச்சல், குடற்காய்ச்சல், ஆயின்மெண்ட் அப்படின்னா களிம்பு, நோட் புக் அப்படின்னா எழுது சுவடி. அதுக்கு அடுத்ததுல எழுது சுவடி. அதுக்கு அடுத்ததுல வந்து ரஃப் நோட் புக் அப்படிங்கும்போது பொது குறிப்பு சுவடி, ஸ்மார்ட் ஃபோன் திறன்பேசி, ப்ராஸ்பெக்டஸ் அப்படின்ட்டுனா விளக்க சுவடி. இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு சாப்டரு. இதில் வந்து கொடுக்கப்பட்ட பத்தியிலிருந்து கேட்கப்பட்ட வினாக்களுக்கு சரியான விடையை தேர்ந்தெடுத்தல். ஒரு பேராகிராஃப் கொடுத்துட்டு அந்த பேராகிராஃப்லேருந்து கேள்வி கேட்க போகிறாங்க. ஒரு பேராகிராஃப்க்கு 5 கொஸ்டின். ஸோ நம்ம டோட்டலாக இந்த யூனிட்டில் 10 கேள்வி பார்க்க போகிறோம். அப்போ 2 பேராகிராஃப்லேருந்து 5 5 கொஸ்டின். ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். நான் வாசிக்கிறேன், கிளியராக கேளுங்க. அதுக்கப்புறம் அதிலிருந்து கேள்வி இருக்கும், அந்த கேள்விக்கு நம்ம பதில் எழுதலாம். இது பார்க்க ரொம்ப சிம்பிளான ஈஸியான வேலை மாதிரி தெரியலாம். ஆனால் தினசரி ப்ராப்பராக கரெக்டாக நம்ம வந்து இதை செஞ்சுக்கிட்டு வரும்போது ஒரு ஓவராலாக பார்க்கும்போது இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் இதில் கொடுத்துருக்க கண்டென்ட்டுமே வந்து பயனுள்ள மாதிரியான ஒரு கண்டென்ட் எடுத்து தான் பேராகிராஃபாக கொடுத்துருக்கோம். அதனால் முழுமையாக இதை நல்லபடியாக வந்து கேட்டுருங்க. சரி, ஓகே.
தமிழகத்தில் தீபாவளி நாளன்று காற்றின் மாசு அளவு கடந்த ஆண்டை விட குறைவாக பதிவானதாக தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் தெரிவித்துள்ளது. இது குறித்து அந்த வாரியம் வெளியிட்ட செய்திக்குறிப்பு: தமிழக மாசு கட்டுப்பாட்டு வாரியம் சார்பில் தீபாவளி தினத்திலிருந்து 7 நாட்களுக்கு முன்பாகவும் 7 நாட்களுக்கு பின்பாகவும் காற்று மாசு காரணிகள் அளவுகளை கணக்கெடுப்பது வழக்கம். அதன்படி சென்னையில் 7 நாட்களுக்கு முன்பாகவும் 7 நாட்களுக்கு பின்பாகவும். சரி, அதன்படி சென்னையில் 7 இடங்கள் செங்கல்பட்டு, கடலூர், காஞ்சிபுரம், வேலூர், சேலம், திருப்பூர், கோவை, திண்டுக்கல், திருச்சி, தஞ்சாவூர், மதுரை, நாகப்பட்டினம், திருநெல்வேலி, ஒசூர், தூத்துக்குடி, நாகர்கோவில் ஆகிய மாவட்டங்களில் தலா 2 இடங்கள் என மொத்தம் 39 இடங்களில் அக்டோபர் 24 முதல் நவம்பர் 7ஆம் தேதி வரை காற்று தர அளவு கணக்கிடப்படுகிறது. அந்த வகையில் அக்டோபர் 31ஆம் தேதி காலை 6 மணி முதல் நவம்பர் 1 காலை 6 மணி வரை மேற்கொண்ட ஆய்வில் காற்று தர குறியீட்டு அளவு, இது வந்து AIQ அப்படின்னு படிப்போம், AQI air quality index, அதிகபட்சமாக வளசரவாக்கத்தில் 287 ஆகவும் குறைந்தபட்சமாக கடலூரில் 80 ஆகவும் பதிவானது. இதில் சென்னையில் 4 இடங்களில் 200 AQI அதிகமாக பதிவானது குறிப்பிடத்தக்கது. கோவை, சேலம், தூத்துக்குடி, காஞ்சிபுரம் ஆகிய மாவட்டங்களில் 150 முதல் 190 AQI பதிவானது. கடந்த ஆண்டு காற்று தர குறியீட்டு அளவு அதிகபட்சமாக வளசரவாக்கத்தில் 365 பதிவாகி இருந்தது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தமிழக அரசு மேற்கொண்ட நடவடிக்கைகள் மற்றும் பொதுமக்களின் ஒத்துழைப்பால் காற்றின் மாசு அளவு நிகழாண்டு சற்று குறைந்துள்ளது. போன வருஷத்தோட இந்த வருஷம் குறைஞ்சிருச்சுன்னு சொல்கிறாங்க. ஒலி மாசு அக்டோபர் 31 ஒலி மாசு அளவு அதிகபட்சமாக ஒசூர் நகராட்சி அலுவலகத்தில் 91.5 டெசிபலும், திருச்சி மாவட்டம் தில்லை நகரில் 85.6 டெசிபலும், ஒசூரில் வந்து ஒசூர் நகராட்சியில் அதிகபட்சம், திருச்சி மாவட்டத்தில் 85.6 டெசிபலும் பதிவாகி உள்ளது. குறைந்தபட்சமாக நாகர்கோவில் ஸ்காட் கல்லூரியில் 57.3 டெசிபல் பதிவானது. அதேபோல் சென்னையில் ஒலி மாசு 59 முதல் 74 டெசிபல் வரை பதிவானது என்று அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இப்போ கேள்வி: தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தால் காற்று மாசு காரணிகள் கணக்கெடுப்பில் பின்பற்றப்படும் வழிமுறை யாது? 5 நாள் முன்பின். அதாவது இங்கே வந்து நம்ம என்ன எழுதியிருந்தோம்? 7 நாட்கள், தீபாவளி தினத்திலிருந்து 7 நாட்களுக்கு முன்பாகவும் 7 நாட்களுக்கு பின்பாகவும் காற்று மாசு தர காரணிகள் அளவுகளை கணக்கெடுப்பது வழக்கம். ஸோ அப்போது இங்கே என்ன கேள்வி கேட்டிருக்கோம்?
தமிழக மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தால் காற்று மாசு காரணிகள் கணக்கெடுப்பில் பின்பற்றப்படும் வழிமுறை யாது? 7 நாட்கள், 5 இல்லை 7 நாட்கள். இது வந்து உங்களுக்கு கொஸ்டின் பேங்காக நம்ம வந்து கொடுப்போம். ஸோ அப்போ வந்து நீங்கள் ஃபுல்லாக இதை அப்படியே பிடிஎஃபாக கையில் வாங்கி புக்காக வச்சு படிக்கலாம். இதில் ஒரு மிஸ்டேக் இருக்குது, நான் அதை சரி பண்ணிக்கிறேன். 7 நாள் முன்பின் இல்லையா? சரி. வளசரவாக்கத்தில் பதிவான காற்று தர குறியீட்டு அளவின் மதிப்பு என்ன? இப்போ வளசரவாக்கத்தில் எவ்வளோ வந்து காற்று தர குறியீடு மதிப்பு இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இப்போ இதில் வந்து நம்ம சொல்லியிருந்தோம் அதிகபட்சம் குறைந்தபட்சம் அது இதெல்லாம் சொல்லியிருந்தோம். வளசரவாக்கத்தில் 287ஆகவும் குறைந்தபட்சமாக கடலூரில் 80ஆகவும் பதிவானது அப்படின்னு கொடுத்துருந்தோம். அப்போது வளசரவாக்கத்தில் 287 காற்று தர குறியீட்டு அளவின் மதிப்பு 287. தற்போது வளசரவாக்கத்தில் பதிவான அதிகபட்ச மாசு அளவு என்ன? பதிவான காற்று தர குறியீட்டு அளவின் மதிப்பு தற்போது வளசரவாக்கத்தில் பதிவான அதிகபட்ச காற்று அளவு. சரி, ஓகே. இந்த கொஸ்டினை பொறுத்த வரைக்கும் தேடி தேடி ஏற்கனவே படித்தது அது தேடி தேடி எழுதுறது தான் இந்த கேள்வியில் உள்ள ஒரு மிக முக்கியமான பாயிண்ட்டு. ஸோ அதை தெளிவாக எழுதிடணும். கடந்த ஆண்டு காற்று தர குறியீட்டு அளவு அதிகபட்சமாக வளசரவாக்கத்தில் 365ஆக பதிவாகியிருந்தது. ஸோ அப்போ கடந்த ஆண்டு தற்போது வரை, அதனால கடந்த ஆண்டு நம்ம எடுத்துக்கிறோம். அதிகபட்சமாக எவ்வளோ பதிவாச்சு? 365. இந்த ஆண்டு குறைஞ்சிருக்கு, அதை வந்து நம்ம படித்தோம் இல்லையா? ஸோ அப்போது இந்த ஆண்டு எவ்வளோ பதிவாயிருக்கு? சென்னையில் 200 ஏக்யூ அதிகபட்சமாக பதிவிடத்தக்கது குறிப்பான. சென்னை வளசரவாக்கத்தில் 287ஆகவும் குறைந்தபட்சமாக 80ஆகவும் பதிவானது. ஸோ அப்போது சென்னை வளசரவாக்கத்தில் 287ஆக பதிவாச்சு அப்படின்னு நம்ம இங்கே கொடுத்துருக்கோம். ஸோ அப்போ அதுதான் பதில். இதற்கும் பதில் வந்துட்டு 287. இந்த ரெண்டு பதிலும் நம்ம வந்து மாற்றணும். இங்கே 7 நாட்கள் முன்பின்னாக, இங்கே வந்து 287. இதில் வந்துட்டு நம்ம ஒரு விஷயம் நல்லா கிளியராக புரிஞ்சுக்கணும். சரியான டேட்டா எது என்ன அப்படிங்கிறது ரெண்டாவது. இது ஒரு சிம்பிளான ஒரு எக்ஸசைஸ் கொஸ்டின் மாதிரி. அதாவது முன்னாடியே ஒரு பேராகிராஃப் கொடுத்துட போகிறாங்க, அந்த பேராகிராஃப்லேருந்து என்ன கொஸ்டின் அப்படிங்கிறத எடுத்து நம்ம பதிலாக எழுத போகிறோம், அவ்வளோதான். ஸோ இதற்கு ஒரு பதில், இதற்கு ஒரு பதில் வந்துட்டு நம்ம பேராகிராஃபில் என்ன இருக்கோ அதை எடுத்து எழுதிக்கிறோம். சிம்பிளான கொஸ்டின் தான். மாசு கட்டுப்பாட்டு தர வாரியத்தின் சார்பில் காற்று தர அளவை கண்காணித்த மொத்த இடங்கள் 39. ஸோ நம்ம என்ன சொல்லியிருந்தோம்? எந்தெந்த ஊரில் எவ்வளோ இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு அதோட மொத்த எண்ணிக்கை சொல்லியிருந்தோம். 39 இடங்களில் நம்ம வந்துட்டு கண்காணிக்கிறோம். இது சரியா இருக்கும். ஸோ அடுத்த கேள்வி என்ன சொல்கிறோம்? ஒலி மாசு அளவு பின்வரும் எந்த அலகால் கண்காணிக்கப்படுகிறது? டெசிபல். ஸோ அது நம்ம இங்கே கொடுத்துருந்தோம் ஒலி மாசு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஒலி மாசு வந்து என்ன யூனிட்ல வச்சுருக்கோம் அப்படின்ட்டுனா டெசிபல் அப்படிங்கிற யூனிட்ல நம்ம வந்து அளவிடுறோம். இவ்வளோதான். ஸோ பேராகிராஃப் பார்த்து ஆன்சர் எழுதணும், அவ்வளோதான். இல்லை ரெண்டு டைப்போ எரர் இருந்திருக்கு, நம்ம அதுக்கான ஆன்சரை வந்துட்டு மாற்றிக்கணும். பேராகிராஃபில் என்ன ஆன்சர் கொடுத்துருக்காங்களோ அதை அப்படியே எடுத்து எழுதணும், அவ்வளோதான் அதற்கு இருக்கக்கூடிய பதில். சரி, ஓகே டன். அடுத்த பேராகிராஃப், ரெண்டாவது பேராகிராஃபை. இந்த பேராகிராஃப்லேருந்து 5 கேள்வி பார்க்க போகிறோம், பார்க்கலாம்.
தமிழகத்தில் மாணவ மாணவிகளிடம் தலைமை பண்பை ஊக்குவிக்கும் வகையில் 37,592 அரசு பள்ளிகளில் மகிழ் முற்றம் திட்டம் செயல்படுத்தப்படும் என பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்தார். சென்னை சூளைமேடு ஜெய்கோபால் கரோடியா அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் புதன்கிழமை நடைபெற்ற நிகழ்ச்சியில் அரசு பள்ளி மாணவர்களுக்கான மகிழ் முற்றம் மாணவர் குழு கையேடு, லட்சினை ஆகியவற்றை அமைச்சர் அன்பில் மகேஷ் வெளியிட பள்ளி கல்வித்துறை செயலர் சோ. மதுமதி பெற்றுக்கொண்டார். நிகழ்ச்சியில் அமைச்சர் அன்பில் மகேஷ் பேசியது: தமிழகத்தில் உள்ள அனைத்து அரசு பள்ளிகளிலும் மகிழ் முற்றம் மாணவர் குழு அமைப்பை நடைமுறைப்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த திட்டம் மாணவர்கள் குழுவாக இணைந்து செயல்படுதல், சமூக மனப்பான்மை, வேற்றுமைகள் இல்லாத பரஸ்பர ஆதரவு ஆகியவற்றை முதன்மை நோக்கங்களாக கொண்டுள்ளது. மாற்றங்களை ஏற்படுத்தும் பள்ளி அளவில் இரு தனி செயல்பாடுகளை ஆசிரியர்கள் தேர்வு செய்து மதிப்பீடு செய்யலாம். எடுத்துக்காட்டாக, நேரம் தவறாமை, காலை வழிபாட்டுக் கூட்டத்தில் பங்கேற்றல், வீட்டுப்பாடம் முடித்தல், தன் சுத்தம் பேணுதல் போன்ற செயல்பாடுகளை தேர்வு செய்யலாம். இதன் மூலம் இந்த குழு அமைப்பு மாணவர்களிடையே விரும்பத்தக்க மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கான தளமாக அமையும். மகிழ்முற்றம் திட்டம் செயலாக்கத்துக்கென கையேடு பள்ளி கல்வித்துறையால் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதில் வழங்கப்பட்டுள்ள வழிமுறைகளை பின்பற்றி 37,592 அரசு பள்ளிகளில் குழுக்கள் அமைக்கப்படும். உலக குழந்தைகள் தினமான நவம்பர் 20ஆம் தேதி மாணவர்களுக்கான வளமான கல்வியை வழங்குவதற்கான ஒரு மைல்கல்லாக இந்த திட்டம் செயல்படுத்தப்படும். தலைவர், அமைச்சர்கள் இந்த திட்டத்தின்படி மாணவர்களிடையே தலைமை பண்பை வளர்க்கும் வகையில் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்னும் பெயர்களில் மாணவர் குழுக்கள் அமைக்கப்படும். தொடர்ந்து மாணவர் தலைவர் மற்றும் மாணவ அமைச்சர்கள் தேர்வு செய்யப்படுவர். இதன் மூலம் மாணவர்களிடையே அரசியல் அறிவு சார்ந்த அனுபவங்கள் மற்றும் ஆளுமை திறன் மேம்பட மாதிரி சட்டப்பேரவை மற்றும் மாதிரி நாடாளுமன்றம் நடத்தப்படும். இதற்காக தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு பயிற்சிகள் வழங்கப்படும். இந்த திட்டத்துக்காக ரூபாய் 2 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது என்றார் அவர். இந்த நிகழ்ச்சியில் சட்டப்பேரவை உறுப்பினர் மருத்துவர் எழிலன் நாகநாதன், பள்ளி கல்வித்துறை இயக்குனர் ச. கண்ணப்பன், சென்னை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் திரு ஆ. புகழேந்தி, பள்ளியின் தலைமை ஆசிரியர் சாந்தகுமாரி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். சரி, ஓகே, அவ்வளோதான். இது பேராகிராஃப். இதிலிருந்து கொஸ்டின், உலக குழந்தைகள் தினம் கடைபிடிக்கப்படும் நாள் எது? பேராகிராஃப் நம்ம படிச்சிருந்தோம், நவம்பர் 20. மகிழ்முற்றம் திட்டம் எங்கே தொடங்கப்பட்டது? சூளமேடு. அதே போல் மகிழ்முற்றம் திட்டத்தின் நோக்கம் என்ன? சமூக மனப்பான்மை, பரஸ்பர ஆதரவு, தலைமை பண்பை ஊக்குவித்தல். இதுதான் இந்த திட்டத்தோட நோக்கமாக இருக்கு.
அதே போல் பொருத்தமற்றதை காண்க. இதில் வந்து முல்லை, மருதம், நெருஞ்சி, முல்லை. நம்ம வந்து குறிஞ்சி அப்படிங்கிறதுக்கு பதிலாக நெருஞ்சின்னு இருக்குது. ஸோ அதுதான் பொருத்தமற்றது. தற்போது கல்வித்துறை அமைச்சர் யார் அப்படின்றனா திரு அன்பில் மகேஷ் அவர்கள். திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் தான் கல்வி அமைச்சராக இருக்காருன்னு இந்த பேராகிராஃப் சொல்லுது. கரண்ட் அஃபேர்ஸ் இல்லை, நம்ம இந்த பேராகிராஃபில் என்ன கேட்டிருக்கோ அதை வச்சு தான் நம்ம வந்து இங்கே பதில் எழுதுகிறோம், அவ்வளோதான். சரி, ஓகே டன். பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் 6வது யூனிட்ல. ஸோ அங்கத்தினர் அப்படின்னா உறுப்பினர், அதிகாரி அலுவலர், அதிபர் அப்படின்னா தலைவர், அந்நியர் அப்படின்னா அயலர், அபிஷேகம் நீராட்டு அல்லது திருமுழுக்கு, அபூர்வம் புதுமை, அலங்காரம் அப்படின்னா ஒப்பனை, அனுமதி இசைவு, ஆபத்து இடர், ஆராதனை வழிபாடு. அடுத்தது 7வது யூனிட்டு. 7வது யூனிட்ல பர்டிகுலராக நம்ம இன்னைக்கு 10 கேள்வி எதுலேருந்து எடுத்துக்க போகிறோம் அப்படின்னா திருக்குறள். ஸோ அதில் ஃபர்ஸ்ட் கேள்வி, 7 சீர் கொண்ட ஈரடி வெண்பாவால் ஆன நூல் எது? 7 சீரு ஈரடி வெண்பா, திருக்குறள். அடுத்து திருக்குறளின் பா வகை என்ன? குறள் வெண்பா. திருக்குறளில் உள்ள இயல்களின் எண்ணிக்கை எத்தனை? 9 இயல்கள். திருக்குறளுக்கு உரை எழுதியவர்களுள் காலத்தால் முந்தியவர் யார்? தர்மர். நீங்கள் வேணா இந்த இடத்துல ஒரு கமெண்ட் பண்ணுங்க. திருக்குறளுக்கு உரை எழுதியவர்களில் திருக்குறளுக்கு இருக்கக்கூடிய உரையில் சிறந்த உரை அப்படின்னு நம்ம யாரோட உரையை வந்து சொல்கிறோம் அப்படின்னு கமெண்ட் பண்ணலாம். ஸோ இதில் காலத்தால் முந்தியவர் யார்? அதான் கேள்வி. அதற்கான பதில் வந்து தருமர் அவர்கள் தான் பதில். திருக்குறள் எத்தனை மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டு உள்ளது? 107 மொழிகள். தெய்வ புலவர் திருவள்ளுவர் சொன்ன பொய்யில் மொழி இருக்கும்போது செந்தமிழ் செல்வ திருக்குறளை நெஞ்சமே சிந்தனை செய்வாய் தினம் என்று கூறியவர் யார்? திரு கவிமணி தேசியம் விநாயகம் பிள்ளை அவர்கள். கோடிட்ட இடங்களை நிரப்புக. கேடில் விழுச்செல்வம் ஒரு டேஷ் கொடுத்துட்டு ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. கல்வி, இந்த இடத்துல நம்ம கல்வி அப்படின்னு வரணும். விடுபட்ட சொல்லை தேர்ந்தெடுத்தல். ஒழுக்கம் விழுப்பம் தரலான், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். இக்குறளில் விழுப்பம் என்பதன் பொருள் என்ன? பார்க்க ஈஸியாக தெரியலாம், ஆனால் டக்குன்னு இது ஸ்ட்ரைக் ஆகாது, ரொம்ப முக்கியம். விழுப்பம் என்பதன் பொருள் வந்து சிறப்பு. சரி, ஓகே டன். அடுத்து பொருள் கூறுக. ஆக்கம் அப்படின்னா செல்வம், அழுக்காறு அப்படின்னா பொறாமை. சரி, ஓகே. அடுத்த குறள். திருக்குறளை பிரெஞ்சு மொழியில் மொழிபெயர்த்தவர் யார்? ஏரியல் என்பவர் தான் பிரெஞ்சு மொழியில் மொழிபெயர்க்கிறார். ஸோ முதல் நாள் ரொம்ப ஸ்பெஷலான ஒரு நாள் இல்லையா? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம ஆரம்பிக்கிறோம். ஸோ இந்த முதல் நாளில் ஒரு 70 கேள்வி வந்து நம்ம படிச்சிட்டோம். பார்க்க ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக தெரியலாம். அது ஒரு 100 நாள் தொடர்ந்து நம்ம இதே மாதிரி வந்து இதை பார்க்கும்போது நிறைய கேள்விகளை நீங்கள் படிச்சிருப்பீங்க. பயங்கர ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எக்ஸாமுக்கு போய் பார்க்கும்போது இந்த கேள்வி நம்ம ஏற்கனவே பார்த்தோம்னு சொல்லி டக்கு டக்குன்னு இது பண்ணிடலாம். நம்ம எப்போதுமே ஒரு மோட்டிவேஷனாக வந்து மாணவர்களுக்கு சொல்கிறது உண்டு. ஒரு பெரிய மலையை நகர்த்தணும்னு முடிவு பண்ணிட்டா அந்த மலையை அப்படியே பிடிச்சி தள்ளாமல் தினம் ஒரு கல் 2 கல்லுன்னு சொல்லி தினம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வைக்கிறத மட்டுமே டார்கெட்டாக வச்சு தினமும் ஒரு கல்லை தூக்கி இந்த சைடு வைக்கிறேன், 2 கல்லை தூக்கி இந்த சைடு வைக்கிறேன்னு வச்சுட்டு ஒரு 6 மாதம் கழித்து திரும்பி பார்க்கும்போது அந்த மலையோட பெரும் பகுதியை நம்ம வந்து நகர்த்திருப்போம். நான் என்னோட வேலை என்ன, தினம் ஒரு கல்லை தூக்கி இந்த சைடு வைக்கணும், அவ்வளோதான். அன்னன்னைக்கான வேலையை அந்த ரொட்டீனுங்கிறத சரியாக நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டாலே எவ்வளோ பெரிய மலைகளையும் நம்மளால் நகர்த்த முடியும். ஸோ தினம் 70 கேள்வி அப்படிங்கிறத நீங்கள் வந்து உறுதிப்படுத்திட்டீங்கன்னாவே உங்களால் வந்து ஒரு பெரும் மலையை வந்து சுலபமாக நகர்த்திட முடியும். ஸோ அந்த ரொட்டீன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். தினம் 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 என்ன பண்ணீங்கன்றது தான் 3 மாதம் கழித்து 6 மாதம் கழித்து அந்த தேர்வில் நீங்கள் எவ்வளோ சிறப்பாக பர்ஃபார்ம் பண்ணுறீங்க அப்படிங்கிறத அது பேசும். அதனால் இன்றைக்கி வந்து இந்த நாளை வந்து சிறப்பாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். இது ஒரு ஸ்டார்ட்டாக இருக்கட்டும். ஒரு 70 கேள்வி இன்றைக்கி முடித்தது வந்து ஒரு ஆரம்பமாக இருக்கட்டும். இன்றைக்கி நீங்கள் இன்னும் நிறைய படிச்சிருங்க. உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் படிச்சிருங்க. இந்த வீடியோவுக்கு கீழே ஒரு ஃபார்ம் ஒன்று கொடுத்துருக்கேன். ஒரு கூகுள் ஃபார்மோட ஒரு லிங்க். அதில் போயிட்டு இன்றைக்கி என்ன படிச்சிங்க அப்படிங்கிறத நீங்கள் விருப்பம் இருந்தால் பதிவு பண்ணிடலாம். அது ஒரு டைரி மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லைக் இன்றைக்கி வேறு என்னென்ன டாபிக்ஸ்லாம் படிச்சிங்க அப்படின்னு உங்களுக்கு வந்து அதில் இருக்கும். ஒரு கொஞ்ச நாள் கழித்து நீங்கள் அதை எடுத்து திருப்பி பார்க்கும்போது, ஓகே நம்ம இவ்வளோ படிச்சிருக்கோம் அப்படின்னு உங்களுக்கு வந்து ஒரு அவுட்லைன் கிடைக்கும். மேபி 1 or 2 days நீங்கள் படிக்காமல் விட்டுருந்தாலும் ஐயோ இந்தந்த நாள்லாம் நம்ம மிஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு தெரியும். ஸோ இந்த வீடியோவுக்கு கீழே யூனிட் 8ஓட புத்தகம் நீங்கள் வாங்கிக்கணுன்னா அந்த புத்தகத்தோட டெமோ, ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் அந்த லிங்க் இருக்கும். இதோட பிளேலிஸ்ட் இன்றைக்கி தான் டே 1. நம்ம அடுத்தடுத்த வீடியோஸ் பண்ண பண்ண எல்லா வீடியோஸ்க்கான பிளேலிஸ்ட் இருக்கும். அது இல்லாமல் மூணாவதாக ஒரு கூகுள் ஃபார்ம் லிங்க் இருக்கும். ஸோ அந்த டிஸ்கிரிப்ஷனில் உள்ள ஃபார்ம் லிங்கை கிளிக் பண்ணி இன்றைக்கி நீங்கள் என்ன படிச்சீங்க அப்படிங்கிறத பதிவு செய்யுங்க. ஒரு 100 நாள் நம்ம தொடர்ச்சி அந்த வேலையை செய்யலாம். எவ்வளோ பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். So keep supporting us. Thank you. நன்றி, வணக்கம். டடா.